Bavi Integrated Farm நேர் அன்போடு இருக்கிறேங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் பாஞ்சுங்க. இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்குறது மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தைந்து தலைச்சேரி குட்டிகள் இருக்குதுங்க. இதில் அனைத்து குட்டிகளுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக நல்லா இருக்குதுங்க. எல்லாம் பிபிஆர் வேக்சின் எல்லாம் போட்டிருக்குது. இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா சேலத்துக்கு அருகாமையில் நம்ம நண்பரோட ஃபார்மில் தான் இருக்குங்க. இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா தீபாவளிக்காக கெடா குட்டிகளுங்க. கறிக்காக மேக்ஸிமம் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரீடிங்காக வேணால் ஒன்று ரெண்டு தான் இருக்குங்க. இது வந்து நம்ம டோட்டலாக சேல்ஸ் பண்ணுறதுங்க, ஒன்று ரெண்டு சேல்ஸ் பண்ணல. மினிமம் வந்து ஒரு பத்து ப பத்து பீஸ் எடுக்கிறா அப்படின்னா டேரெக்டாக நம்ம நண்பரோட கான்டாக்ட் நம்பர் தரேன். நீங்கள் டேரெக்டாக போய் அவங்ககிட்டே போய் எடுத்துக்கலாங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா கேஜி வந்து ஒரு ஃபோர் சிக்ஸ்டிங்கிறாப்பில் நானூற்றி அறுபது ரூபா பட்ஜெட்டில் வந்து பண்ணி கொடுக்கலாங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வேணால் ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், nine eight four three one nine seven one four three இந்த நம்பர் கால் பண்ணுங்கள். நான் நண்பரோட நம்பர் தான், நீங்கள் டேரெக்டாக போய் அவர் ஃபார்ம்லேயே போய் பார்த்து எடுத்துக்கலாங்க. இதில் இருக்கிற இருபத்தைந்து குட்டிகளுமே பார்த்தீங்கன்னா கெடா குட்டிகளுங்க. அனைத்துமே வந்து நல்லா கறிப்பிடிப்பு நல்லா இருக்குது. பெருமசர் வந்தாலும் எதுவும் இல்லைங்க, எல்லாம் சைனிங்கில் தான் இருக்குது. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் லாட்டாக வேணும் அப்படின்னீங்கன்னா டேரெக்டாக நான் நம் நண்பரோட கான்டாக்ட் நம்பர் தரேன். நீங்கள் டேரெக்டாக சேலம் அருகாமையில் நம்ம நண்பரோட ஃபார்ம் நேரடியாக ஒரு ஃபார்முக்கு போயிங்க, உங்களுக்கு பிடிச்சமான குட்டி வந்து எடுத்துக்கலாங்க. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து குட்டிகளுக்கு மேலே எடுக்கிறப்ப இருந்தால் நீங்கள் அவர் ஃபார்மில் போய் டேரெக்டாக எடுத்துக்கலாங்க. இதில் அனைத்து குட்டிகளுமே வந்து தரத்தில் வந்து மோசம் இருக்காதுங்க. நீங்கள் தர குவாலிட்டி நல்லா இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கலாம். விலைன்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பது ரூபா சொல்லிகிட்டு இருக்காருங்க. நீங்கள் நேரில் போகிறப்ப ஒரு இருபது ரூபா கமிச்சு ஒரு நானூற்றி அறுபது ரூபா பட்ஜெட் வந்து நம்ம பண்ணி தரலாங்க. மேலும் ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள், nine eight four three one nine seven one four three இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாங்க. நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வாரமாக வந்து தீபாவளிக்காக அறுப்புக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகத்தான் வந்து இந்த வீடியோ வந்து இப்போ போஸ்ட் பண்ணுறேங்க. இந்த சைஸுன்னு பார்த்தீங்கன்னா மழை காலங்கிறதுனால நாங்கள் அதிகப்படி எடுக்கிறது இல்லைங்க. வெளியிலிருந்து நம்ம கொடுத்துருக்கிற கஸ்டமர்கிட்ட மட்டும்தான் நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கிறோங்க. வீக்லி பார்த்தீங்கன்னா ஒரு இரண்டு குட்டி மூன்று குட்டி அந்த அளவுக்கு தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா சோஜித்து அந்த லைனேஜில் தான் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. தலைச்சேரி போயர் கிராஸ் வந்து ஒவ்வொரு லாட் மட்டும் நம்ம எப்பயும் ரெகுலராக எடுக்கிற ஃபார்மில் மட்டும் எடுத்து கொடுத்துட்ருக்குறோங்க.